அல்லேலூயா. அப்போ நீங்க வெறும் ப்ரேயர்ல பொலும்பினே பொலும்பினே ஜெபம் பண்ணி செத்துருவோன்ற பயத்துல இருந்தீங்கன்னா பயம் அசுத்தாவிய என்ன பண்ணும் சொல்லுங்க? பயம் அசுத்தாவிய. அதனால தான் வார்த்தையில் அதிகமாக ஜெபம் பண்ணக்கூடாது, அந்நிய பாஷையில் பண்ணும். அந்நிய பாஷையில் பேசி பேசி ஒன்றுமே பண்ணக்கூடாது. நீங்கள் நீங்கள் முட்டி போட்டு சோத்திரம் பண்ண ஆண்டவரே என்ன ஆண்டவரே இந்த வாழ்க்கை இப்படி, ஏன் ஆண்டவரே இப்படி, இந்த மாதிரி நீங்கள் சொல்லினே இருங்க. பத்து நிமிஷத்தில் நீங்கள் ரொம்ப பலவீனமாக எந்திரிக்குவீங்க. நீங்கள் யார் சமூகத்துக்கு போனீங்க? ஏன் பலவீனமாக வரீங்க வெளியே? அப்போ கேள்வி பதிலே இருக்காது. அவர் சமூகத்துக்கு போய் எப்படி ஒருத்தர் வந்து பலவீனமா வெளியே வர வாய்ப்பே இல்லை. கரெக்டா? நீதிமொழிகள் பன்னெண்டு ஏழுல அது போடப்படுது, நீதிமான குறிச்சு போடப்படுது. அப்போ ஒருத்தன் கர்த்தருடைய சமூகத்தில் போறானா அவன் வெளியே வரும்போது ஸ்ட்ராங்கா இருக்கணுமா வீக்கா இருக்கணுமா? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? முக்கியமா ப்ரேயர் பண்ணும்போது இன்னுமா நம்ம என்லார்ஜ் பண்றோம், நம்ம இன்னுமா சாப்பிட்டு தான் வெளியே வரோம். ஃபீடிங்கா ஸ்பிரிட். அப்போ எதை வச்சு நம்ம ஃபீட் பண்றோம்னு ஒன்று இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ப்ராமிசஸ் மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க இல்லையா? டுவெண்ட்டி ப்ராமிசஸ் நீங்கள் போய் அந்நிய பாஷை ஒரு பத்து நிமிஷம் பே பேசும்போது உங்கள் ஸ்பிரிட்டை வந்து நீங்கள் என்லைட் பண்ணுறீங்க, டிரான்ஸ்பரண்ட் பண்ணுறீங்க. இப்போ ஹெவன்லி விசிட்டேஷன், ஹெல் விசிட்டேஷன் ரெண்டுமே நடக்கும். நீங்கள் அந்நிய பாஷை பேசினே இருக்கும்போது இப்போ ஸ்பான்டேனியஸாக அப்படியே டங் டாக்கிங் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்ல ஒரு பாட்டுன்னு எனக்கு எதிரான ஆயுதங்க இப்படி நீங்கள் பாடுறீங்க இல்லையா? இப்போ இந்த பாட்டு பாடும்போது என்ன ஆகுதுன்னா you are releasing your spirit. அப்போது உங்கள் ஸ்பிரிட்டோட தேவ பிரசன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகும்போது நீங்க அதை இன்ஹேல் பண்றீங்க. நம்மளே என்ன பண்றோம், நம்ம பாடும்போது நம்ம கேட்கிறோம் அதை. அல்லேலூயா. அப்போ நம்ம அந்நிய பாஷை பேசுறோம், நம்ம ஸ்பிரிட் வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. ஆனா பயப்படுறதோட வாக்குத்தத்தமோ இல்ல வாக்குத்தத்தத்தின் பாடல்களை பாடும்போது அதுல தேவ தூதர்கள் அட்ராக்ட் ஆவாங்க. அவங்க கையில வந்து நம்ம ஒரு பட்டயத்தை கொடுக்குவோம். பேயும் உங்களை நம்மளை தேடி வந்தே வரும். பேய் வெறுமையா போயிடும், தேவ தூதர் கையில பட்டயம் வந்துடும். அப்போ பட்டயத்தோடு அவங்க நிற்கும் போது அந்த இடத்துல ஒரு பிரசன்ஸ் நிரம்பும். அந்த பிரசன்ஸை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ இந்த பிரசன்ஸ் ஸ்பிரிச்சுவலா எப்படி பார்க்கலாம்னா, ஒரு பிரியாணி வாசனை எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்க அந்நிய பாஷை பேசுறீங்க, ஒன்றும் நடக்கல, வாக்குத்தத்தம் பேசுறீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்க, வாக்குத்தத்தம் சொல்றீங்க, அந்நிய பாஷை பேசி வாக்குத்தத்தம் சொல்றீங்க. இப்போ அந்நிய பாஷை பேசி பேசி வாக்குத்தத்தம் சொல்ல சொல்ல நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெய் போடுவோம், வெங்காயம் போடுவோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம், எல்லா சாமான் போட்டுருவோம், எல்லாத்தையும் மூடி வச்சிருவோம். அந்த தம் அடிக்கும் போது ஒரு புகை வரும். அந்த புகையில் என்ன வரும்? ஏன் நீங்க வெள்ளை அரிசி போட்ட உடனே அந்த வாசனை வந்துடலாம் இல்லையா? வெள்ளை அரிசியில வராது. எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது ஒரு அரோமா ரிலீஸ் ஆகும். கரெக்டா நான் சொல்றது? அப்போ நம்ம ஜபதூபத்துக்கு போகும்போது நம்ம ஜபத்துல உட்கார்றோம், அந்நிய பாஷை பேசுறோம், அந்நிய பாஷை பேசுறோம், வாக்குத்தத்தம் சொல்லி ஜெபம் பண்றோம். திடீர்னு Holy Spirit come on build the altar. அப்போ போறீங்க, ஒரு ஆஃபரிங் கொண்டு வந்து வைக்கிறீங்க. இப்போ ஜபத்தோட வாக்குத்தத்தத்தோட ஆஃபரிங் எல்லாம் சேர்ந்தும் போது இது ஹெவன்ல சொல்லுது, நோவா பலிபீடம் கட்டின பொழுது பரலோகத்துல அது ஸ்வீட் அரோமாவா எடுத்தாராம் மேல.
புரிஞ்சுச்சா? Prayer is not praying, prayer is building an altar. நான் அதான் அந்த விஷயத்துக்கே போகல. ஆக்சுவலி இந்த பில்டிங் ஆல்டர்லாம் கொஞ்சம் டீப்பான சப்ஜெக்ட். எத்தனை பேருக்கு அது புரியும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சுலபமாக நான் இப்படி சொல்கிறேன். ஒரு வெங்காயம் போடுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம், அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு மசாலாலாம் போட்டு கறி போடுறோம். அதை ஊற வச்சுருக்கோம். கறி ஒரு வாசனை அடிக்கும், ஆனால் அது பிரியாணி வாசனையாக இருக்காது. அடுத்தது சாப்பாடு அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம், எடுத்து போடுவோம். எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் அது என்ன ஆகும்னா இந்த கறியில் இருக்கிற சாரம் எல்லாமே வந்து அரிசிக்குள்ளே போய் அது ஒரு கலரே மாறும். பார்த்தியா? அப்படியே எப்படி வெள்ளை அரிசி வந்து அந்த கலராக மாறுது. எல்லாம் என் கூட இருக்கிறீங்களா? இப்போ ஒரு ஒரு அரிசி எப்படி அந்த கலராக எப்படி மாற வாய்ப்பே இல்லை. வெள்ளை அரிசி வெள்ளை அரிசியா அதில் போடுன்னு அதில் இருக்கிற அதே மாதிரி தான் ஒரு விசுவாசின்றவனே ஒரு வித்தியாசமானவன். ஏன்னா இவன் பேர் விசுவாசி, இவன் கர்த்தரை நம்பி இருக்கிறான் இவன். அப்போ அவன் போய் முட்டி போடும்போது அது சும்மா ஒரு வேடிக்கையான செயல் இல்லை. Heaven is watching and also hell is watching. Now it depends on how you build the altar. அப்போ நீ போயிட்டு சும்மா ஏதோ ஜெபம் பண்ண ஒண்ணுமே ஒண்ணுமே நடக்கவே நடக்காது. நம்ம லைஃப் என்னைக்குமே டீமோன்ஸ் அட்ராக்டிவான லைஃப் இருக்கக்கூடாது. புரிஞ்சுச்சா? நம்முடைய லைஃப், நம்ம வாழ்க்கை அசுத்த ஆவியால அதுக்கு பிரியமான வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. நமக்கு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை தான். அதை அவர் சொல்றாரு, எல்லா நேரத்திலையும் ஸ்தோத்திரத்தோடு இரு. ஏன் ஆண்டவரே ஸ்தோ இதுவே என் விருப்பம். சபைக்கு அவர் விரும்புகிறார். சபை எல்லா நேரத்திலையும் ஸ்தோத்திரமா இரு. ஆண்டவரே எவ்வளவு துக்கமான விஷயம், ஒரு துக்கமும் உன்னை பாதிக்காது. ஏன்னா நீ சார்ந்து இருக்கிற, நான் ஒரு நாளும் உன்னை கை விடவே மாட்டேன், நான் நம்பிக்கையுள்ள தேவனா இருக்கிறேன். அடுத்தது அதெல்லாம் சொல்லப்படுது அப்படியே. Are you here? புரியுதா? அப்போ ப்ரேயருக்கு போகும்போது வெறும் நீங்க வார்த்தையோட போகாதீங்க. போகும் முன்னாடியே உங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்பிரிச்சுவலா இன்னஃப் மெச்சூரிட்டி வந்துருச்சு. நீங்க யாருமே பாப்பா குட்டி பாப்பா இல்லை. நீங்க நீங்க ப்ரேயருக்கு போகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் ப்ரேயருக்கு நீங்க போறீங்கன்னு சொல்லி. அப்போ ப்ரேயர் போறதுக்கு முன்னாடியே டங் டாக்கிங்ல போங்க. ஏன் சபையில் அந்நிய பாஷை அந்நிய பாஷை பேசுங்க, எல்லாரும் அந்நிய பாஷையில இருங்க, சத்தத்தை உயர்த்துங்க. இவ்வளவு நேரம் பிரசங்கம் கேட்டு ஏன் சும்மா இருக்கிறீங்க? நல்ல ஒரு கை இப்படி ஆட்டினே சொல்லுங்க அந்நிய பாஷையில. நூத்தி நாற்பத்தி ஏழு பதிமூணு பதினாலு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்துல சபையின் தாப்பாலை அவர் பலப்படுத்தி ஆ ஹர ஹத ரதி கட மல அஷ்ட நம தரி கடபல ரபோ சேம ராமா.
ಮಕ್ಕಳನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಿದ್ದೇನೆ, ನಿನ್ನ ಪ್ರಾಂತ್ಯದಲ್ಲಿ ಸೌಭಾಗ್ಯವನ್ನುಂಟು ಮಾಡಿದ್ದೇನೆ, ಶ್ರೇಷ್ಠವಾದ ಗೋಧಿಯಿಂದ ನಾನು ನಿನ್ನನ್ನು ತುಂಬಿಸಿದ್ದೇನೆ.
உன் எல்லை எங்கிலும் சமாதானத்தினால் நிரப்பி நல்ல தானியத்தினால் இயேசுவின் நாமத்தில் இந்த வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் முழுவதுமாக நல்ல தானியத்தை மாத்திரமே என் கண்கள் பார்ப்பதாக.
ಗೋಧಿ ಮಾತ್ರ ನನ್ನ ಕಣ್ಗಳು ನೋಡುತ್ತವೆ.
அல்லேலூயா.
ರಬ ಶಡ.
போதும், நிறுத்துங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் இதை உங்களை இப்படி செய்யறதுக்காக சொல்ல, ஒரே நிமிஷம் தான் ஆச்சு. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ நிமிஷம் ஆச்சு? ஒரே நிமிஷம் தான். நீங்க தான் அந்நிய பாஷை பேசுனீங்க, நீங்க தான் வாக்குத்தத்தம் சொன்னீங்க, நீங்க நிரம்புனீங்க. ஏன் நிரம்புனீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிறவர் காத்துன்னு இருக்குவாரு. எதுக்கு? வார்த்தை நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு. சொல்லுங்க, உங்க பக்கத்துல ஒருத்தர் இருக்குவாரு, அவர் காத்து நின்றாரு.
அவர் காய்த்தார்.
எப்போ அவங்க ஃபில் ஆகுறாங்களோ நீங்க ஃபில் ஆயிருவீங்க. ஏன்னா they bring that uniqueness presence. இப்போ அந்த எப்படி எல்லாமே சேர்ந்து பாருங்க, அந்த அரோமா ரிலீஸ் பண்ணும். அல்லேலூயா. புரிஞ்சுச்சா? இந்த ஒரு நிமிஷம் நீங்க இப்ப பண்ணீங்க தெரியுமா? நீங்க இந்த பூமியில நின்னீங்க, கரெக்டா? ஏ எல்லாரும் கை ஊத்தி சோத்திரம் பண்ணுப்பா, சாய்ஞ்சிராதப்பா, தலை சாயாதப்பா. அற்புதமான விஷயம் சொல்றேன் உன் பாஸ்டர். ஆ, எவ்வளோ மெசேஜ் தெரியுமா பைபிளில்? எவ்வளோ மெசேஜ் தெரியுமா? இங்கே இருக்கிறவங்களை நிற்க வச்சா கூட எதுனா ஒரு தேடி கண்டுபிடிச்சி ஒரு மெசேஜ் எடுத்துன்னு வந்துடுவாங்க. மெசேஜ் எல்லாம் ஸ்டாப் பண்ணலாம். நான் உங்களுக்கு கற்று தரணும்னு ஆசைப்படுறேன். கற்று கற்றுக்கங்க, உங்கள் இம்பார்ட்டன்ஸ் கற்றுக்க, நீங்கள் யாருன்னு கற்றுக்கங்க. இப்போ நீங்கள் இந்த ஒரு நிமிஷத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ எல்லாருமே அந்நிய பாஷை பேசுனீங்களா? வாக்குத்தத்தம் சொன்னீங்களா? உங்களை அறியாத சமூகம் இப்போ பாரு, எல்லாரும் நிரம்புனீங்களா? ஏன் இப்படி நிரம்புனீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிரம்பல. இப்போ என்ன ஆச்சுன்னா, பூமியில் உட்காந்தீங்க, ஆனால் உங்கள் கையை நீங்கள் பரலோகத்தை தொட்டீங்க. பரலோகத்தில் தொடும்போது ஆண்டு வந்து இங்கே இறங்கி எல்லாம் வரமாட்டார். அவர் அவர் இடத்துல தான் இருக்குவார். உன் சத்தம் அங்கே போகும்போது அங்கத்துல இருந்து ரிலீஸ் ஆவாங்க. பாரு, ஸ்பிரிட்டுக்கு வந்து என்னைக்குமே டிஸ்டன்ஸ் இருக்காது. சொல்லுங்க, ஆவிக்கு டிஸ்டன்ஸ் இருக்காது. தேவதூதர் யோசிச்ச உடனே இங்க இருக்குவாங்க, யோசிச்ச உடனே பரலோகத்துல இருக்குவாங்க, யோசிச்ச உடனே இங்க இருக்குவாங்க. ஏறி போறதுக்கு ஒரு மாசம் ஆகாது, ஒரே நொடி பொழுது, அவ்வளவுதான். அப்ப நீங்க இப்போ ஜெபம் பண்ணீங்க, இப்போ நீங்க அப்படியே அந்நிய பாஷை பேசுனீங்க, வாக்குத்தத்தம் பண்ணீங்க, நீங்க சொல்லி நிரம்பின உடனே நீங்க ஏன் உங்களை அறியாத ஒரு சமூகத்துல நிரம்புனீங்க தெரியுமா? ஏன்னா உங்க வார்த்தை பரலோகம் தொற்றும். அப்போ பரலோகம் தொடும்போது அங்கத்துல இருந்து ஒரு வாசனை ஒன்று, ஒரு பூச்சி ஒன்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு வண்டு மாதிரி ஒன்று இருக்கும். நீங்க அதை தொட்ட உடனே ஒரு ஒரு வாசனையை அதை ரிலீஸ் பண்ணிடும். சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? ஒரு பூச்சி கலர் கலராக, ஒரு ஆரஞ்சு கலரு கருப்பு கலர் பொட்டு பொட்டா இருக்கும் தெரியுமா? அதை தொடவே கூடாது. அது எதுனா நம்ம இப்படி தொட்டு போனோம்னா ஒரு மாதிரி துர்நாற்றமா அதை ரிலீஸ் பண்ணிடும். அது யாரு படைச்சார்? அதை சொல்லுங்க, யார் படைச்சது அந்த பூச்சை? அப்போ ஒரு சாதாரண பூச்சி, அதுக்கு நம் நம்மள மாதிரி அறிவு இல்லை, அதுக்கு தெரியுது. அதை தொட்ட உடனே ஒன்று ஒரு தவக்கலை ஒண்ணுக்கு தான் தொட்ட உடனே பாய்சன் ரிலீஸ் பண்ணிடும். பாம்பு கூட அதை முழுங்காது. அப்போ அந்த ஒரு ஜீவனுக்குள்ள பாதுகாக்கும்படிக்கு தனக்குள்ள இருக்கிற பாதுகாப்பின் விஷம் நம்ம நினைக்கிறோம். நமக்கு அது விஷம், ஆனா அதுக்கு அது பாதுகாப்பாது. அதுக்குள்ள ஒரு ப்ரொடெக்ஷன் ஸ்பிரிட் அதை ரிலீஸ் பண்ணுது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த ஜீவனுக்கு அந்த அறிவு கொடுத்தது யாரு? உண்டாக்கின கர்த்தர் தானே. எல்லாத்தையும் அவர் தானே உண்டாக்குனார். அப்போ ஒரு குட்டி ஜீவனுக்கு கொடுக்குறாருன்னா இதே போலதான் நமக்குள்ள ஒரு ப்ரொடெக்ஷன் ஸ்பிரிட் அவர் கொடுத்தார். அந்த ப்ரொடெக்ஷன் ஸ்பிரிட் தான் நீங்க இப்ப பண்ணீங்க. உங்களை அறியாத உட்கார்ந்து இருக்கிறீங்க, சும்மா உட்காந்தீங்க, கொஞ்ச நேரத்தில் ஃபயர் ஆகி அந்நிய பாஷையில போனீங்க, வாக்குத்தத்தம் சொன்னீங்க, ஃபில் ஆயிட்டீங்க. இப்போ இது வெளியேந்து வரல, உங்களுக்குள்ள இருந்து நீங்க ரிலீஸ் பண்ணீங்க. சி, அப்போ இது வரும்போது ஒரு பேய் வந்து உங்களை தொட முடியாது. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், ஃபயர் ஆயிட்டீங்க, தொட்டா அவன் கை சுட்டுரும். என் கூட இருக்கிறீங்களா? இப்போ நீங்க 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 யோசிங்க, நீங்களே யோசிங்க, நீங்க மட்டும் யோசிங்க. இப்போ ஒரு பூச்சி அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுனா, அதுக்குள்ள இருக்கிற தன்மையை இந்த நேரம் மட்டும் மேல இல்ல, அது மேல தோல் மேல விஷம் இல்ல. ஆனா தொட்ட உடனே அந்த தவுக்குல என்ன பண்ணுதுன்னா உள்ள இருந்து விஷத்தை மேல எல்லாம் பரவி விட்டுருது. அல்லேலூயா. அப்போ அதுக்குள்ள ஒரு தன்மையை வைக்கிறார் ஆண்டவர். அதுக்குள்ள என்ன வைக்கிறாரு? அதுக்குள்ள ஒரு இந்த தொட்டாச்சி நீங்க என்னன்னு தெரியுமா? தொட்ட உடனே புஷ்ஷுன்னு ஆயிரும். அந்த செடிக்குள்ள அந்த தன்மையை வைக்கிறாரு. பாவம் வந்து உன்கிட்ட நெருங்கும் போது நீ குறுகிடணும். நீ அதுக்கு அது சொல்றாரு, அந்த பாவத்தை பார்த்து நீ ஓடிடு. நீ அது பாரு, அந்த தொட்டாச்சி நீங்க அதை பார்த்து நம்மளுக்கு கத்துக்க வைக்கிறாரு. தொட்ட உடனே மனுஷனுடைய கை வரல, அது வந்து ஒரு மாதிரி கூச்சமா யோசிக்கும். பிசாசின் சமூகத்தை நம்ம கூச்சமா யோசிக்கணும், அதை தூரமாக்கணும். Run away from evil. அதே பூச்சிக்கு என்ன கத்துறாருன்னா, உன்னை யாருன்னா தொடு வந்து உள்ளத்துல இருந்து பாதுகாப்பை நீ ரிலீஸ் பண்ணும். அந்த பாதுகாப்பு இங்க இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இங்க எல்லாருக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணணும்னா ஜபம் பண்ணி வானத்துல இருந்து ஒரு சமூகம் இறங்கும், ஒரு நெருப்பு இறங்கி நம்மளை காப்பாத்து. அது உண்மை அது. ஆனா ஆண்டவர் அதை எதிர்பார்க்கல. இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செஞ்சீங்க தெரியுமா, you get filled. அரானா ஹஸ்ஸ தலமா ஏய் மஹோஷனா சலா. நீ அப்படியே பேசும்போது உன்னை மாறுற தெரியுமா? ஸோ உள்ள இருந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஸ்பிரிட்டை ரிலீஸ் பண்றீங்க. This spirit is called the spirit of protection. இந்த ப்ரொடெக்ஷன் ஏஞ்சல் வந்து எல்லார் கூடயும் இருக்குவாங்க. ஒரு ஆமைனோட வரவே இல்லை. நான் நிறுத்திட்டா இந்த அநேகமாக இந்த சபைக்கு இந்த செய்தி செட் ஆகுது, எந்த சபைக்கு ஆக போகுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ப்ரொடெக்ஷன் ஏஞ்சல் ஒருத்தர் இருக்குவாங்க, சரியா? ப்ரொடெக்ஷன் ஏஞ்சல் எங்க இருக்குவாங்க? ஒரு சூடான அக்கா, ரூத் அக்கா கேக்குதா அக்கா? ஒரு சூடான தேக்ஸாவை தொட்டிங்கன்னா என்ன ஆகும்? இல்லை அவங்கள கேட்டேன் நான், அவங்க ஒருத்தர் தானே ரூத் அக்கா சர்ச்சில். ஒரு தேக்ஸாவில் வந்து சாம்பார் வைக்கிறீங்க அக்கா, சூடாயிருச்சு, இப்போ தொட்டிங்கன்னா என்ன ஆகும்? ரொம்ப உங்கள் கை என்ன ஆகும்? ஆ எரிஞ்சு ஆ உட்காருங்க. இப்போ இதே மாதிரி தான் ஏன் நீங்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூணு பதினாலு hundred and forty seven Psalms thirteen fourteen சொன்ன உடனே உன் குடும்பத்தின் எல்லையை ஆண்டவர் சமாதானத்தினால நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஒன்றும் உணர மாட்டீங்க. ನೀವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಾಗ ನಿಮ್ಗೇನು ಅನ್ಸೋದಿಲ್ಲ. ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಾಗ ನೂರ ನಲ್ವತ್ತೇಳು ಈ ಹದಿಮೂರು ಹದಿನಾಲ್ಕು ನನ್ನ ನನ್ನ ಮನೇನ ದೇವರು ಕಾಪಾಡ್ತಾರೆ ಅಂತ ನೀವು ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ನಿಮ್ಗೇನೆ ಸ್ಟ್ರೆಂತ್ ಆಯ್ತದೆ. ಇದು ಹೆಂಗಾಯ್ತದೆ ಅಂದರೆ, நீங்க என்ன பண்றீங்க, இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு பதிமூணு பதினாலு அதை சொல்லும்போது உங்க பக்கத்துல இருக்கிற தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல வர தேவதூதனை நீங்க நீங்க அவங்கள டேப் பண்ணும்போது அவங்களுடைய சமூகம் தான் உங்களை வந்து yes I am protected by heaven. நீங்க பாருங்க, அதுவே நான் வந்து இப்போ ஹாகாய் இருபது ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது சொன்னோடனே ப்ராஸ்பரிட்டியில போவீங்க, காசு வந்தே வருதுன்னு சொல்வீங்க. அப்போ இந்த காசு வந்து இந்த தூதனால வராது, அதுக்கு பர்டிகுலரான டிபார்ட்மெண்ட் இருக்கும். நீங்க அந்த வசனம் சொல்லும் போது எஸ் ப்ராஸ்பரிட்டி is mine, நான் வந்து ஒரு வீடு கட்டுவேன், நான் லேண்ட் வாங்குவேன்றப்போ நூத்தி நாற்பத்தி ஏழு உங்க நினைவு கூட வரவே வராது. அப்போ நூத்தி நாற்பத்தி ஏழு பதிமூணு பதினாலுக்கு ஒரு ஏஞ்சல் ஆண்டு வச்சார், தொண்ணூத்தி ஒண்ணுக்கு ஒரு ஏஞ்சல் ஆண்டு வச்சிருக்கு. இதெல்லாம் ஒரே ஏஞ்சல் தான், the angel of protection. So whenever when you are praying, you have to command this ninety-one Psalms. இயேசுவின் நான் ஒரு வசனத்தை சொல்லுங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. நான் அவரை நோக்கி கூப்பிடுறேன்னா அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை கனப்படுத்துவார், அவர் என்னை தப்புவிப்பார், நீடித்த ஆயுஷ் நாட்கள் என்னை திருப்தியாக்கி அவர் ரட்சிப்பை நானும் என் குடும்பத்தையும் பார்க்க. இப்போ நான் சொல்லும் போது என்ன ஆகும்னா, உங்க பக்கத்திலே இருக்கிற இந்த பாதுகாக்கிற தூதன் அவருடைய சிறகுல உங்களை தொடும் பொழுது நீங்க ஒரு பாதுகாப்பை உணர ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதா? This is how your prayer life should operate. Your prayer life shouldn't be between you and God. உன்னையும் ஆண்டவரை மட்டும் நீ பார்க்க கூடாது. ஆண்டவர் சொல்வார், டேய் என்னை மட்டும் பார்க்காதடா, நான் இம்மானுவேல், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஆனா உன் பக்கத்துல ஒரு தூதனை வச்சிருக்கிற, நீ தூதனை கவனிக்கணும்னு சொல்லுவார் ஆண்டவர். Am I educating you? நான் உங்களுக்கு ஏதாவது கத்து தரேனா? நீங்க இப்போ லைவா இப்போ யோசிச்சு பாருங்க. ஹக்காய் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதுல என்ன சொல்லுது? இந்த நாள் முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய திராட்சைய, உன்னுடைய பொமோகிரானேட் மாதுளம் பழத்தை, ஆ உன்னுடைய ஒலிவு, அப்புறம் என்ன வருது, இன்னொன்னு வருது, ஆ ஃபிக் ட்ரீ. நாளையும் நீங்க கரெக்டா போய் வாசிங்கன்னா all this four represents the covenant of prosperity. இந்த நாலும் எதை குறிக்கும்னா த கவனன்ட் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி, செழிப்பின் உடன்படிக்கை இது. இப்போ இந்த செழிப்பின் உடன்படிக்கைன்னு நான் இப்போ பேசும்போது உங்களுக்கு பாதுகாப்பை மறந்தீங்க. பாதுகாப்பை விட்டு நீங்க எங்க வந்தீங்க இப்போ? ப்ராஸ்பரிட்டி. அதுவே நான் இப்போ சொல்லினது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்று பதினஞ்சு பதினாறு சொல்லும் போது you remember, you are reminded that you are protected by the heavenly Father.
This is what I'm speaking to you. When you pray, you should decree the promises. Have yourself with a bold. அது சொல்றாரு, I did not give you the spirit of fear, but the spirit of boldness. For what? எனக்காக முன் சென்ற பிரதான ஆசாரி எல்லா விதமும் சோதிக்கப்பட்டும் ஒரு பாவமும் அறியாதவர் இருக்கிறபடினால், இதோ நானோ சிங்காசனத்துக்கு முன்பாக with a bold spirit, தைரியமா சிங்காசனத்துக்கு முன்பாக போறேன். I plead for the mercy and the grace. Grace to increase and mercy to protect you from death.
Amen.
So now you can operate with these two angels. உங்க ஒவ்வொரு குடும்பமும் தேவனால பாதுகாக்கப்படும். ஒவ்வொரு குடும்பமும் தேவ அக்னினால் பாதுகாக்கப்படும். அவர் அனுப்பின தூதன் நிக்க நிக்குவாங்க. நீங்க பேசும்போது அவங்க காதுக்கு கேட்கும். அவங்க எதுலையுமே அசைய மாட்டாங்க. ஆனா வாக்குத்தத்தத்தை ஃபில் ஆகி சொன்னீங்க, they are receiving word from you.
Yes, hallelujah.
They cannot work until you speak. The angel given to your self inclination will not hear anybody's voice. They are waiting for your own voice.
Amen.
You have to speak. ஒரு குருடன் கூட அவன் கேட்கிறான், தாவீதின் குமாரனை இறங்குங்க, இறங்குனாரு. Are you here? புரியுதா? அப்ப பிரேயருக்கு போறப்போ நீங்க தனியா இல்ல, நீங்க ஒரு டாஸ்க் கூட இருக்கிறீங்க. பிரேயருக்கு போறது ஏதோ பாஸ்டர் சொன்னாங்க ஒரு மணி நேரம், பைபிள்ல சொல்லுது ஒரு மணி நேரம், இப்படி நீங்க பிரேயர் பண்ணீங்கன்னா you will lose interest. No, when you are riding your vehicle, எல்லாரும் எதேதோ பார்க்குவாங்க. டிராஃபிக் சிக்னல், ஏகப்பட்ட டிராஃபிக், வேஸ்ட் பண்ணாத உன் டைம். அந்நிய பாஷையில ஃபில் ஆகும். அந்நிய பாஷையில ஃபில் ஆகி இருபத்தி மூணாவது சங்கீதம் சொல்லு, இருபத்தி மூணாவது சங்கீதம் சொல்லுது, உன் குடும்பத்தை கர்த்தர் போஷிப்பார், உன் சத்துருக்களை அவர் அழிப்பார். இப்போ இதை சொல்லும் போது அந்நிய பாஷையிலே சொல்ல ஆரம்பி. We don't have time to waste. Waste ஆக்க என்ன இல்லை, வேஸ்ட் ஆக்க நேரமே இல்லை. சொல்ல போனா இந்த நேரத்தை வேஸ்ட்னு விடுங்க, இருக்கிற நேரத்தை மகிமையா பயன்படுத்தலாம். ஏன்னா அவர் சீக்கிரமா வர போறாரு. அவர் என்ன பண்ண போறாரு? சீக்கிரமா வராரு. இதனாலதான் சபையில எல்லாருமே தொண்ணூத்தி ஒன்று சங்கீதம் மனப்பாடம் பண்ணுங்க, இருபத்தி மூணு மனப்பாடம் பண்ணுங்க. இப்போ நீங்க இது பண்ணும்போது உங்க ப்ரேயர்ல நீங்க போறீங்கன்னா, ஒரு ஜ நீங்க ஜபத்துக்கு போறீங்க, அந்நிய பாஷையில இருக்கிறீங்க, அதிகமா வார்த்தையில ஜெபம் பண்ணாதீங்க. புரியுதா? எத்தனை பேர் அந்நிய பாஷை பேசுறீங்க? வந்துடும், வராதுங்க. நீங்க கேட்டுனே இருங்க தொடர்ந்து அந்நிய பாஷை. அந்நிய உங்க வாயில அந்நிய பாஷை வரலன்னா, அந்நிய பாஷை வரலன்னா பெரிய அந்நிய பாஷைன்னு சொல்லுங்க. அந்நிய பாஷைக்காக நன்றி ஏசப்பா சொல்லுங்க எல்லாருமே.
ಅನ್ಯ ಭಾಷೆಗಾಗಿ ಸ್ತೋತ್ರ.
சரி, பேசுறவங்கெல்லாம் புதிய அந்நிய பாஷைக்கு நன்றின்னு சொல்லுங்க.
ಹೊಸ ಅನ್ಯ ಭಾಷೆಗೆ ಸ್ತೋತ್ರ ದೇವರೇ.
சொல்லுங்க எல்லாருமே, புதிய அந்நிய பாஷைக்கு நன்றி ஏசப்பா.
ಹೊಸ ಅನ್ಯ ಭಾಷೆಗೆ, ಹೊಸ ಅನ್ಯ ಭಾಷೆಗೆ ಸ್ತೋತ್ರ ದೇವರೇ.
நீங்க சொல்லும் போது என்ன ஆகும் தெரியுமா? அது உங்களை உங்க லிஸ்ட்ல இல்லைன்னா கூட ஆண்டவர் ஆட் பண்ணுவாரு. ஏன்னா ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும். கரெக்டா? புதிய அந்நிய பாஷைக்கு நன்றி ஆண்டவரே, அந்நிய பாஷை பேச போற நன்றி ஏசப்பா. நீங்க சொல்லும் போது உங்க விசுவாசமே உங்களை அங்க கொண்டு போயிடும்.